உலகம் முழுவதும் அழிந்து போவதை விட தன் மகன் இயேசு இறப்பது நல்லது என்று கடவுள் அறிந்திருந்தார். மார்ச் 23, 2024, சனிக்கிழமை. மறையுறை சிந்தனை. இயேசு மக்களின் மீது கொண்டிருந்த அன்பும் அவர் அவர்களுக்கு ஆற்றிய பணியையும் பார்த்து மக்கள் அவரை நம்பத் தொடங்கினார்கள். இவற்றை பார்த்த மதத் தலைவர்களுக்கு எங்கு தங்கள் அதிகாரத்தை இழக்க நேரிடுமோ என்ற பயம் ஏற்பட்டது. அதனால் இயேசுவை அழித்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு மேலோங்கியது. உலகை காப்பாற்றுவதற்காகவும் கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவும் இயேசு கயபாவின் கடினமான இதய திட்டத்தை பயன்படுத்துகின்றார். உலகம் முழுவதும் அழிந்து போவதை விட தன் மகன் இயேசு இறப்பது நல்லது என்று கடவுள் அறிந்திருந்தார். இத்தகைய கடவுளின் அன்பு செயலால் நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றோம். ஆகவே நாமும் நம்முடைய செயலாலும் சொல்லாலும் நாம் பிறருக்கு வாழ்வு கொடுக்கின்றோமா அல்லது பிறர் வாழ்வை சிதைக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க முன் வருவோம்.